அனைவருக்கும் வணக்கம். பூண்டை உணவில் யாரெல்லாம் சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். உடலுக்கு தேவையான அடிப்படை மற்றும் அத்தியாவசிய சத்துக்களை தரும் இயற்கை உணவுப் பொருட்களில் பூண்டும் ஒன்று. இந்த பூண்டை அன்றாட உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. ஆனாலும் அதே ஆரோக்கிய உணவுகள் கூட சிலருக்கு உபாதைகள் உண்டாக்கிவிடும். நம்முடைய உடல் நலனை அறிந்து கொண்டு உணவு சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் அதுவே நமக்கு தீய விளைவுகளை உண்டாக்கிவிடும். அப்படி யாரெல்லாம் தங்களோட உணவில் பூண்டை சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதை பார்க்கலாம். கல்லீரல் பாதிப்பு இருப்பவர்கள் தங்களுடைய உணவில் பூண்டை சேர்த்து கொள்ளக்கூடாது. அது கல்லீரல் பாதிப்புக்காக எடுத்துக்கொள்ளப்படும் மருந்தின் வீரியத்தை குறைத்துவிடும். மாதவிலக்கு உண்டாக்கும் போது பூண்டை சாப்பிடக்கூடாது. பூண்டு இரத்த போக்கை அதிகரிக்க செய்யும். அறுவை சிகிச்சை செய்து கொள்ளப் போகிறவர்கள் 2 வாரங்களுக்கு முன்பாகவே பூண்டு சாப்பிடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் தன்மை உள்ளதால் அறுவை சிகிச்சையின் போது இரத்தப்போக்கை அதிகரித்துவிடும். வயிற்று பிரச்சனையும் கண் பிரச்சனையும் இருப்பவர்கள் கூட பூண்டை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.